வீட்டில் ஒரு கப்பு கோதுமை மாவு இருக்கா? அப்போ உடனே இந்த மாதிரி ஒரு சூப்பரான ஸ்வீட்டை நீங்கள் தயார் பண்ணி பாருங்கள். இது சாப்பிட்றதுக்கு நல்லா சாஃப்டாகவும் ரொம்பவே ஜூஸியாக அருமையான டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து அப்படியே குலோப்ஜாம் மாதிரி ரொம்பவே சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும். Hello friends, welcome to Samayal Delight. First இந்த ஸ்வீட் செய்கிறதுக்காக ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு ஒரு பவுலில் சேர்த்துக்கோங்க. கால் கப் அளவுக்கு பால் பவுடர், அரை ஸ்பூனுக்கும் கொஞ்சம் குறைவாகவே ஆப்ப சோடா சேர்த்துக்கோங்க. ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து இதெல்லாமே சேர்த்ததுக்கப்புறமா ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்து இந்த ஸ்வீட் செய்யும்போது அதோட டேஸ்ட்டு இன்னும் கூடுதலாக ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ வந்து கை வச்சு இந்த மாவை நல்லா இப்படி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக பால் சேர்த்து இந்த மாவை பிசைஞ்சுக்கிறணும். மாவு பிசையும் போது தண்ணி சேர்க்கக்கூடாது. காய்ச்சி ஆற வச்ச பால்லேருந்து ஒரு கால் கப் அளவுக்கு எடுத்துகிட்டு சேர்த்துக்கோங்க. எடுத்ததுமே அதிகமான பால் சேர்க்காம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு சப்பாத்தி மாவு பதத்தில் பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. எனக்கு வந்து ஒரு கப்பு மாவுக்கு கால் கப்பு பால் வந்து கரெக்டான அளவாக இருந்துச்சு. இந்த மாதிரி பால் சேர்த்து நீங்கள் இந்த ஸ்வீட்டை செய்யும்போது அதோட டேஸ்ட்டு ரொம்பவே அருமையாக இருக்கும். பால் வந்து நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா மாவு பிசையும் போது சேர்த்துக்கோங்க. சூடான பால் வந்து சேர்க்கக்கூடாது. அப்போ வந்து உங்களுக்கு கோதுமை மாவோட சூடான பால் சேர்க்கல களி களியாக ஆகிடும். இப்போ பாருங்கள், இந்த மாவு தொட்டு பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கிறணும். இப்போ வந்து இந்த மாவை அப்படியே ஒரு மூடி போட்டு எடுத்து வச்சுருங்க. இப்போ வந்து இந்த ஸ்வீட்காக ஒரு சுகர் சிரப்பு தயார் பண்ணணும். இதுக்காக ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. இதில் ஒரு கப் அளவுக்கு வெள்ளை சர்க்கரையும் ஒரு கப் அளவுக்கு தண்ணியும் சேர்த்துக்கோங்க. இதுக்கப்புறமா ஸ்டவ் ஆன் பண்ணிடுங்க. இப்போ கால் கப் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. இதுக்கப்புறமா நல்லா கரண்டி வச்சு இந்த மாதிரி கலந்து கொடுத்துருங்க. சர்க்கரை வந்து நல்லா கரைஞ்சி வரட்டும். இந்த சர்க்கரை பாகு வந்து கம்பி பதம்லாம் தேவையில்லை. கையில் தொட்டு பார்த்திங்கன்னா நல்லா ஒரு பிசு பிசுப்பு தன்மையாக இருக்கணும். அந்த மாதிரி ஸ்டேஜில் நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், தண்ணியில் சேர்த்துருந்த வெள்ளை சர்க்கரை எல்லாமே நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இப்போ கையில் எடுத்து நீங்கள் தொட்டு பார்த்தீங்கன்னா குலோப் ஜாமுனுக்கெல்லாம் எப்படி நம்ம சுகர் சிரப்பு தயார் பண்ணுவோமோ அது மாதிரி நல்லா ஒரு பிசு பிசுப்பு தன்மையாக இருக்குது. இதுக்கப்புறமா நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணி அப்படியே எடுத்து வச்சிடலாம். இதில் வந்து நான் குங்குமப்பூ கொஞ்சமாக சேர்க்க போகிறேன். உங்கள்கிட்ட குங்குமப்பூ இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணி அப்படியே இந்த சுகர் சிரப்பு எடுத்து தனியாக வச்சுருங்க. குங்குமப்பூ சேர்க்கும்போது கொஞ்சம் இந்த ஸ்வீட்டில் வந்து நல்ல ஒரு கலர் கொடுக்கும், வாசனையாகவும் இருக்கும். இப்போ நான் குங்குமப்பூ சேர்த்து ஒரு டைம் நல்லா கலந்து கொடுத்துட்டேன். இதுக்கப்புறமா இந்த சுகர் சிரப்பை ஸ்டவ் ஆஃப் பண்ணி அப்படியே எடுத்து வச்சிடலாம். இப்போ வந்து ஊற வச்ச மாவு எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக ஊறி இருக்குன்னு பார்க்கலாம். இந்த மாவை நீங்கள் இப்படி கையில் தொட்டு பாருங்கள், நல்லா அமுங்குது பாருங்கள். இப்போ வந்து ஒரு சப்பாத்தி கட்டையில் கொஞ்சமாக எண்ணெயோ இல்லை நெய்யோ தடவிக்கோங்க. தேய்க்கிற கட்டையிலையுமே கொஞ்சம் லேசாக அப்படி தடவிக்கோங்க. அப்போ தான் மாவு தேய்க்கும் போது உங்களுக்கு அந்த சப்பாத்தி கட்டையில் ஒட்டாமல் வரும். இந்த கோதுமை மாவை நீங்கள் அதிக நேரம்லாம் ஊற வைக்க வேண்டாம். மாவு பிசைஞ்சிட்டு இங்கிட்டு சுகர் சிரப்பு தயார் பண்ணுற வரைக்கும் இந்த மாவு ஊறுனா போதும். இப்போ மாவு வந்து விரிசல் எதுவுமே விழுகாத அளவுக்கு நல்லா இந்த மாதிரி ஒரு டைம் உருட்டி எடுத்துக்கோங்க. இதுக்கப்புறமா சப்பாத்தி கட்டையில் வச்சுட்டு இந்த மாதிரி மாவை நல்லா தேய்ச்சி எடுத்துக்கோங்க. மாவு நான் தேய்ச்சிட்டு எடுத்து காட்டுறேன். ஓரளவுக்கு நல்லா கனமாகவே தேய்ச்சிக்கோங்க, ரொம்பவும் லேசாக தேய்க்கக்கூடாது.
சப்பாத்தி கட்டையில் வச்சு மாவு தேய்க்கும் போது உங்களுக்கு ஒரே சைடாக தான் தேய்க்கிற மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் மாவெல்லாம் பிரட்டி போட்டு தேய்க்க வேணாம். இந்த மாதிரி சப்பாத்தி கட்டையை அப்பப்போ லேசாக இப்படி திருப்பி விட்டுட்டு நீங்கள் மாவை ஒரே சைஸில் தேய்ச்சி எடுத்துக்கோங்க. வீட்டில் சப்பாத்தி செய்யும்போது மாவு எந்த அளவுக்கு கனமாக தேய்ப்போமோ அதை விட கூடுதலாக கொஞ்சம் கனமாக நீங்கள் தேய்ச்சி எடுத்துக்கிட்டிங்கன்னா போதும். இப்போ வந்து இந்த மாதிரி ஒரு கப்போ இல்லை கிண்ணமோ வச்சு இந்த மாதிரி நீங்கள் மாவை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்படி ஒரே சைஸாக நீங்கள் கட் பண்ணி எடுக்கும்போது அப்படியே பார்க்குறதுக்கு இந்த மாதிரி ஒரு டிசைனில் இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ஸ்வீட் செஞ்சு கொடுக்கும்போது குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வர ரொம்பவே சூப்பராக விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நான் அடுத்த நூறு பீஸுமே கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். வீட்டில் இந்த மாதிரி ஒரு ஷார்ப்பான கிண்ணம் இருந்தால் எடுத்துகிட்டு இந்த மாதிரி நீங்கள் நடுவில் இப்படி வச்சு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ கட் பண்ணுறதுக்கு எவ்வளோ ஈஸியாக ரொம்பவே சூப்பராக வருது பாருங்கள். மீதம் இருக்க எல்லா மாவும் இதே மாதிரி நீங்கள் டிசைனாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு கப்பு கோதுமை மாவுலேயே நிறைய ஸ்வீட்டு தயார் பண்ணலாம். இப்போ இந்த மாதிரி நீங்கள் எல்லா பீஸுமே கட் பண்ணி ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இதுக்கப்புறமா இந்த ஸ்வீட் வந்து எப்படி பொரிச்சு எடுக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இந்த ஸ்வீட்டை பொரிச்சு எடுக்கிறதுக்காக ஒரு அகலமான பாத்திரத்தில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதுக்கப்புறமா ஸ்டவ் ஆன் பண்ணிடுங்க. எண்ணெய் வந்து நல்லா பொறுக்கிற சூடாக இருக்கணும், ரொம்பவும் சூடாயிடக்கூடாது. இப்போ இந்த எண்ணெயில் கட் பண்ணி வச்சுருக்க மாவெல்லாம் ஒவ்வொரு பீஸாக எடுத்துகிட்டு இப்படி சேர்த்துக்கோங்க. இப்போ எண்ணெயில் இந்த மாவை சேர்க்கும்போது உங்களுக்கே தெரியும் எண்ணெய் எந்த அளவுக்கு சூடாக இருக்குன்னு. இந்த மாதிரி ஒரு மிதமான சூட்டில் தான் நீங்கள் போட்டு பொரிச்சு எடுக்கணும். அதிகமான சூடாக இருந்தால் எடுத்ததுமே உங்களுக்கு கருகுன மாதிரி ஆயிரும். அப்போ வந்து உள்ளேலாம் இந்த மாவு வேகாமல் இருக்கும். இப்போ எண்ணெயில் எல்லா மாவும் சேர்த்ததுக்கப்புறமா நீங்கள் உடனே கரண்டி போடாமல் இப்படி தானாக மேலே எலும்பி வர ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறமா கரண்டி போட்டு இப்படி பரட்டி விடுங்க. இதை வந்து நீங்கள் பொரிச்சு எடுக்கிற வரைக்குமே ஸ்டவ்வை நல்லா மீடியமாக வச்சுட்டு பொரிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த ஸ்வீட் வந்து நல்லா ரொம்பவே சூப்பராக ஒரு கலராக வந்துருச்சு. இந்த மாதிரி ஒரு கலரில் நல்லா பொரிஞ்சு வந்ததுமே எண்ணெயை வடிச்சிட்டு வெளியில் எடுத்துருங்க. இதுக்கப்புறம் மீதம் இருக்க கட் பண்ண மாவையும் சேர்த்துட்டு இதே மாதிரி நீங்கள் பொரிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ வந்து இந்த ஸ்வீட் எல்லாமே அப்படியே சர்க்கரை பாகில் சூடோடு இருக்கும்போதே சேர்த்துக்கோங்க. சர்க்கரை பாகு வந்து நல்லா ஆறி இருக்கணும், சூடாக இருக்கக்கூடாது. பொரிச்சு எடுத்த இந்த ஸ்வீட் வந்து நல்லா சூடாக இருக்கும்போது நீங்கள் அப்படியே சர்க்கரை பாகில் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு சர்க்கரை பாகு இந்த ஸ்வீட்டில் நல்லா உள்ளே இழுத்து சாஃப்டாக சூப்பராக ஊறி வரும். குறைஞ்சது ரெண்டு மணி நேரம்னாலும் இந்த ஸ்வீட்டை அப்படியே சர்க்கரை பாகில் ஊற வச்சுருங்க. இடையில ஒரு டைம் மட்டும் இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு இந்த ஸ்வீட்டை இப்படி திருப்பி விடுங்க. அப்போ தான் ரெண்டு பக்கமும் நல்லா இந்த சர்க்கரை பாகெல்லாம் ஊறி சாப்பிடும்போது நல்லா சாஃப்டாக இருக்கும். இது வந்து நீங்கள் ரெண்டு மணி நேரம் கழித்து எடுத்து சாப்பிட்லாம். அப்படி இல்லை எப்போ சாப்பிட தோணுதோ நீங்கள் அப்படியே சர்க்கரை பாகில் ஊற வச்சுட்டு கூட தேவைப்படும் போது எடுத்து சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு இந்த ஸ்வீட் வந்து நல்லா சாஃப்டாக ரொம்பவே ஜூஸியாக இருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி ஒரு சூப்பரான ஸ்வீட்டை நீங்களும் தயார் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Samayal Delight channel subscribe பண்ணுங்கள்.